BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் rasi palan பஞ்சாங்கம் யாருக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் நாள், டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. துவாதசி திதி பகல் 3:57 வரை, அதன் பின் திரையோதசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு 8:51 வரை, அதன் பின் பரணி நட்சத்திரம். இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்குள் சந்திரன் பயணம் செய்ய போவதால் மனக்குழப்பம் இருக்கும். புதிய நபர்களை நம்ப வேண்டாம். கணவன் மனைவிக்குள் வீண் சண்டை சச்சரவுகள் வந்து போகும். அதனை தவிர்க்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்கள் அவசர காலங்களில் உதவி செய்வார்கள். எதிரிகள் இன்றைய தினம் பலமிழந்து நிற்பார்கள். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லும். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நாளாக உள்ளது. காரிய தடைகள் விலகும். மன அமைதி அதிகரிக்கும். குடும்பத்தில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களின் மனபலமும் மனோபலமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் இன்று தேடி வரப்போகிறது. வேலையில் பணிச்சுமை குறையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் தேடி வரும். இன்றைய தினம் தடைகளின்றி நினைத்த காரியம் நிறைவேறும். நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் செழிப்படையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். உயர்வான எண்ணங்களை இன்றைய தினம் நீங்கள் வளர்த்துக் கொள்வது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். வேலையிடத்தில் புரமோஷனுடன் கூடிய மாற்றம் உண்டாகும். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரப்போகிறது. வெளிவட்டாரத்தில் நிறைய தொடர்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோவை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் உயர்வடையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் நெருக்கமானவர்களின் சந்திப்பு நிகழும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வாழ்க்கை துணை வழியில் நன்மைகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்காமல் இருப்பது நல்லது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு நேர் எதிரே சந்திரன் பயணம் செய்வதால் குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் உருவாகும். தேவையில்லாத டென்ஷன்கள் நீங்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் குறையும். உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். முக்கிய காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் உண்டாகி பிறகு வெற்றியை கொடுக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்படையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்ய முடியும். சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அவசரம் காட்ட வேண்டாம். திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு தடைபட்டாலும் பின்னர் சிறப்பாகவே முடியும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தாருடன் உங்களுக்கு சுமூக உறவு ஏற்படும். மற்றவர்களை நம்பி எந்த காரியமும் செய்ய வேண்டாம். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இல்லாவிட்டால் வீணாக கடன் வாங்க வேண்டியிருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் சலுகைகளும் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொதுஜன தொடர்பு உங்களுக்கு அதிகரிக்கும். விஐபிகளின் ஆதரவு கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். காரிய தடைகள் நீங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை நீங்கி உங்களுக்கு லாபம் உண்டாகும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பாதியில் நின்ற வேலைகள் சீக்கிரம் முடிவடையும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். பழைய நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வீட்டில் விருந்தினர்களின் வருகை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.